ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் தேர்டு டேர்மில் அலகு ஆறு வன்பொருளும் மென்பொருளும் இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட் ஒன், சரியான விடையை தேர்ந்தெடுக்க. இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், மையச் செயலகை பெட்டியினுள் காணப்படாதது எது? மையச் செயலக பெட்டியினுள் காணப்படாதது மவுஸ். ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் டி மவுஸ். கேள்வி ரெண்டு, கீழ்வனவற்றுள் எது சரியானது? இதில் நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இதில் கரெக்டானது எது அப்படின்னு பார்க்கும்பொழுது இயக்க மென்பொருள் மற்றும் பயன்பாட்டு மென்பொருள் ஏ தான் கரெக்டு. லீனக்ஸ் அப்படிங்கிறது என்ன? லீனக்ஸ் அப்படிங்கிறது கட்டற்ற மற்றும் திறந்த மூல மென்பொருள். டி தான் கரெக்டு. நான்கு, கீழ்வருவனவற்றுள் எது கட்டணம் மற்றும் தனி உரிமை மென்பொருள் அப்படின்னா விண்டோஸ், மகாஸ், அடாப் இது எல்லாமே பொருந்தும். நாலுக்கான பதில் ஆப்ஷன் டி. கேள்வி ஐந்து, டேஷ் என்பது ஒரு இயக்குதளமாகும். எது இயங்குதளம்? ஆண்ட்ராய்டு அப்படிங்கிறது ஒரு இயங்குதளம். ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்து பொறுத்துக்க பார்த்துடலாம். மக்கோஸ் இது வந்து உரிமை மென்பொருள். சாஃப்ட்வேர், ஜாக்ப்ரா, ஹார்ட்வேர், ராம், கீபோர்டு, உள்ளிட்டு கருவி, லினக்ஸ், இலவச மற்றும் கட்டற்ற மென்பொருள். இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions இதோட முடியுது. தேர்ட் டேர்மும் இதோட முடியுது.